குடிக்க வச்சு காசு பண்ணுறான். அதுல குடும்பத்துக்கு உரிமை தொகை கொஞ்சம் கொடுக்குறான். ஊழல் பண்ணி சம்பாதிக்க பேயா அலையிறான். அவன் ஓட்டுக்கு பணம் கொடுத்து நியாயம் தேடுறான்.
பாரிசாலன் தமிழ் தேசிய இயக்க தோழர்களுக்கும் என் அன்புக்குரிய தமிழக மக்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். தேர்தல் ஆணையத்தின் அதிகாரத்தை டி என் சேஷன் வந்த பிறகே இந்த நாடு உணர்ந்தது. பேரறிஞர் அண்ணா அரசியலில் களம் கண்ட பிறகே இங்கு ஜனநாயகத்தின் உண்மையான பொருள் புரிந்தது. அரவிந்த் கெஜ்ரிவால் சமீப காலத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தை நிகழ்த்து காட்டிய போதுதான் இங்கு ஊழலுக்கு எதிரான, போலி அரசியல்வாதிகளுக்கு எதிரான ஒரு களம் கேட்பாரற்று இருக்கிறது என்பதை நாடு பார்த்தது. அதுபோல் நம் இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவரும் வாக்குச்சீட்டு அல்ல, வெறும் வாக்காளர் அல்ல, வெறும் ஓட்டு போடும் உயிரினங்கள் அல்ல என்பதை காண்பதற்கு இந்த தேசம் காத்து கொண்டிருக்கிறது. ஆம், இங்கு அரசியல் கட்சிகள் இங்கை நம்மை வெறும் ஒரு ஓட்டாக மட்டுமே பார்க்கின்றனர். அதற்கான காரணம், இன்று அரசியல் என்பது சாமானியனுக்கும் பாமர மக்களுக்கும் நல்லவனுக்கும் இந்த நாட்டை குறித்து முன்னேற்ற பாதையில் சிந்திப்பவனுக்கும் அது எட்டாக்கனியாக இருக்கிறது. அல்லது அந்த மாய தோற்றத்தை போலி அரசியல்வாதிகள் புகுத்தி விட்டார்கள். நாமும் அதை ஏற்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதை உடைக்கின்ற காலம் வெகு சீக்கிரத்தில் வரத்தான் போகிறது. ஒரு வாக்காளன் என்பவன் இங்கு என்னவாக கருதப்படுகிறான்? அவனுக்கு இலவசமும் தேர்தல் நேரத்தில் ஓட்டுக்கான பணமும் அல்லது இந்திய தேர்தல் ஆணையத்தை கொண்டு ஓட்டு என்பதை சட்டப்படி போட்டாக வேண்டும், அது நோட்டாவுக்கு போட்டாலும் சரி, இந்த போலி அரசியல்வாதிகளுக்கு போட்டாலும் சரி, நீ ஓட்டு போடாவிட்டால் உன் ஓட்டுரிமை பறிக்கப்படும், குடியுரிமை பறிக்கப்படும், உனக்கான சலுகைகள் இங்கு கிடைக்காது என்ற நிர்பந்திக்க சூழலும் இங்கு வரக்கூடிய ஒரு நெருக்கடியை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
தேர்தல் ஆணையமும் ஒரு காலத்தில் இங்கு எல்லோருமே வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தியலில் இயங்கி வந்தது. ஆனால் சமீபத்தில் நடந்த இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தின் கருத்தியல் என்னவாக இருக்கிறது என்றால், உனக்கு அரசியல் குறித்த விழிப்புணர்வு இருக்கிறதா, நீ ஓட்டு போடவா, அல்லது நீ வெறும் பணத்துக்காக உனக்கு அரசியல் அறிவு அல்லாமல் வெறும் ஓட்டுக்கா பணத்துக்காக நீ ஓட்டு போட வருகிறாயா, உனக்கான ஓட்டுக்கு நாங்கள் வேட்டு வைக்கிறோம் என்பதாக தான் இந்த குறுகிய காலத்தில் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இங்கு நடத்தப்பட்டுள்ளது. இங்கு தமிழ்நாட்டில் சுமார் தொண்ணூத்தி ஏழு லட்சம் மக்களுடைய வாக்குரிமை இப்பொழுது ஒரு சந்தேகத்திலே இருக்கிறது. ஆகவே நாம் தேர்தல் ஆணையத்திற்கு மக்களின் அதிகாரத்தை காட்ட வேண்டிய ஒரு நெருக்கடியான சூழல் இருக்கிறது. பாரிசாலன் தலைமையில் இயங்கி வரும் நம் தமிழ் தேசிய இயக்கம் இத்தகைய கருத்தியலை நாம் நம் நாட்டு மக்களிடையே விதைக்க வேண்டிய வாய்ப்பு நமக்கு இறையாற்றலால் கிடைத்திருக்கிறது. அதை நாம் பயன்படுத்தி இங்கு இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவரும் வாக்காளர் மட்டுமல்ல, நமக்கு வேறொரு அதிகாரமும் இருக்கிறது என்பதை காட்டி மெய்ப்பிப்போம். ஜனநாயகத்தை மீட்போம். தமிழ் தேசியத்தை படைப்போம். நன்றி, வணக்கம்.